Hi hello friends, welcome back to my channel Dhivya Bharathi YouTube channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு சைட் டிஷ் சப்பாத்தி, பூரி, இது எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகிற மாதிரி உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு குருமா வைக்கலாமா, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சமாக 4-5 மிளகு, சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குக்கர் வச்சுருக்கேன். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கடுகு சீரகம் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த பிரியாணி மசாலா, இந்த பட்டை லவங்கம் சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றுற மாதிரிலாம் இந்த குருமா பண்ணல. நார்மலாக இந்த மாதிரி மசாலாலாம் இல்லாமல் செஞ்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி இது கூடவே சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அதை வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து அப்படியே எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுடலாம். இதில் வந்து நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த தக்காளி இதெல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். ரொம்ப அதிகமான ஃப்ளேம் கூட வைக்க தேவையில்ல, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ நீங்கள் நீட்டாவோ இல்லை பாக்ஸ் ஷேப்போ உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஓவர் நைட் ஊற வச்ச வெள்ளை பட்டாணி, சுண்டல் சொல்லுவோம் இல்லை, இதை வந்து ஊற வச்சு போட்டிருக்கேன். இது பச்சை பட்டாணி கூட முக்கல்ல அந்த மாதிரி எந்த பட்டாணி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒயிட் கலர் பட்டாணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இது கூடவே வந்து நம்ம மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாமே ஒரு ஸ்பூன் தான். மிளகாத்தூள் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லை, அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கழுவி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சோம்பும் சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பேஸ்ட் பண்ண இந்த தேங்காயை அப்படியே கொதிக்கிற குழம்புல ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை மூடி வச்சிடலாம். இதோடைய பச்சை வாசனை போட்டும். தேங்காயில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 விசிலேருந்து 3 விசில் வரைக்கும் வைக்கலாம்.
ஏன்னா நம்ம பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக வைக்காமல் அப்படியே தான் போட்டிருக்கோம். அதனால் ஒரு 2 விசிலேருந்து 3 விசில் வைக்கலாம். வச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கும்போது சூப்பராக ரெடி ஆகிட்ருக்கோம். நம்மளோட உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி போட்டுட்டு இறக்கிடலாம். இது வந்து இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி இதை சாதத்து கூட தான் சேர்த்து சாப்பிட்டேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்னோடய சமையல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் வந்து இந்த குருமாவை மதியானம் சாதத்துக்கு எடுத்துக்கிட்டேன். நைட் வந்து சப்பாத்திக்கும் இதே குருமா தான் வச்சேன். எல்லாருக்குமே சாப்பாட்டுக்கும் இதை பிடிச்சிருந்துச்சு, சப்பாத்திக்கும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய், thank you for வாட்சிங்.